அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு மாரி கிடுகிடுன்னு கொஞ்ச நேரத்துக்கு சுத்தி அதுக்கப்புறம் தான் தெளிவாகுது.
சுற்றி அப்படி தான் நிற்குது. ஆ,
எதோ சுத்தி விட்டாங்கன்னா, கரகரன்னு சுத்தி விட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாரி இருந்து தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெளிவாகுது.
இன்றைக்கி தானே அப்படி மாதிரி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரியாயிடும் நாளடைவில். இன்றைக்கி தானே வந்திருக்கிற, இப்போ பயிற்சி பண்ண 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 உனக்கு ஒரு தெளிவு ஏற்படும்.
ம்.
இப்போ கிருகிருன்னு சுற்றுதில்ல, இதே மாதிரி அடுத்தது என்ன பண்ணுதுன்னு சொல்லு.
சரி.
ஆ ஆமாம்.
ம்.
அப்போ அப்படியே ஒவ்வொரு அனுபவமாக நீ வந்து வர வர அப்படியே அனுபவத்தை அனுபவிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து கடந்து போய்கிட்டே இரு, உள்ளே போயிட்டே இரு. அடுத்தது என்ன அடுத்தது என்னன்ட்டு. ஆனால் அந்த இடத்துல எங்கேயும் ஸ்டக் ஆகிடக்கூடாது, பயந்துடக்கூடாது. இந்த வித்தை மெயினாக என்ன சொல்கிறார் சாமின்னா, சித்த வித்தியார்த்தினா பயம் போய்க்கிறணும். பயமே இல்லாதவன் தான் சித்த வித்தியார்த்தி. பயப்படுற ஆளை சித்த வித்தியார்த்தின்னு நம்மளை சேர்த்துக்கூடாதுன்னு சொல்கிறார் சாமி. அது அவ்வளோ பயங்கரமாக சொல்கிறார். யாரால பயம் இருக்குதோ அவனை சித்த வித்தியார்த்தின்னு நம்மளை சேர்த்துக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். பயமற்று இருக்கணும். ஏன்னா நம்ம போகிற இடம் அப்படியாப்பட்ட இடம். பயந்தோம்னா ஜீவன் உள்ளே போகாது, உணர்வோடு உள்ளே போகாது. நான்லாம் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து அப்படி சமாதி நிலைக்கு போய் பயந்து வெளியில் வந்துட்டேன் நான். ஐயோ செத்துருவோம் போல இருக்கே அப்படின்னு. ஏன்னா நம்ம இப்போ தூங்குகிறோம், நம்ம தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு போகிறோம், தூங்கிடுறோம். ஆனால் எந்திரிக்க போகும்போது நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிடுவேன்னு சொல்ல முடியுமா யாராச்சும்?
சொல்ல முடியாது.
அலாரம் வைக்கணும், இல்லை நம்ம எப்போ எந்திரிக்கணும் நமக்கே தெரியாது. அப்படி தானே இருக்குது. அதுபோல் நம்ம அந்த மரண இதில் போகும்போது போயிட்டோன்னா நான் ரிட்டன் அது வருமா வராதான்னு நமக்கு ஒரு பயம் வருது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பயத்தில் நான் வந்து ரெண்டு மூணு தடவை வந்துட்டேன் போயிட்டு.
இல்ல அந்த பயம் படல பயப்படலாமா ஐயா? அந்த பயமும் வரக்கூடாது.
ஆ பயம் வரக்கூடாது, அந்த மரண பயம் வரக்கூடாது.
அந்த பயமும் வரக்கூடாதா?
அந்த ம
இல்ல அந்த பயம் நம்ம படக்கூடாதா? அது வந்து நம்ம இப்ப ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு நினைக்கிறோம்னு வைங்களேன். அப்படி அந்த நம்ம நின்றுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பயம் இப்போ வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்ட்டு அப்படியே நினச்சு விட்டுட்டேன்.
ஆ பயிற்சி நிறுத்திட்டீங்க பார்த்தீங்களா?
இல்ல ஆ அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிருக்கேன்.
நானும் நான் நானும் அந்த மாதிரி ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டேன்.
அவர் மனசில் எதை வச்சிருக்காருன்றது அப்பா நமக்குள்ளே உணர்த்தி விட்டு அதை சொல்ல வைக்கிறாரு பாருங்க.
தூரம். நானும் ரெண்டு தடவை போயிட்டு அப்படி வந்தேன்.
ஆ அப்படியா?
நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆ
எனக்கு அந்த
ஒரு மாதிரியா ஜீவன் வந்து அப்படி ஒரு மாதிரி மேலே போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆ
அவங்க அப்படியே உடம்பு உதறிடும். ஆஹா என்னமோ ஆக போன்னு நான் அப்படியே ப உட்கார குறிப்பை விட்டு எந்திரிச்சிருவேன்.
ஆ
எந்திரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து முன்னறி முன்னறிவிப்பு யார்ட்டுமே எதுவுமே சொல்லலை. எனக்கு இந்த மாதிரி சம்பவம் வீட்டில் யாரும் கிடையாது. எனக்கு யாரும் என்ன உறவுக்காரங்க யாரும் எரிச்சு விடுவாங்களா ஜெபம் பண்ண அந்த பயத்தை யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கமே அப்படின்ட்டு எந்திரிச்சிட்டு ரெண்டு தடவை எந்திரிச்சிட்டேன். அது மாதிரி பக்கத்தில் ஜெபம் பண்ணுறவங்க கூட அந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு, இந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த மாதிரி சமாதி ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த நிலை எப்படா கிடைக்குன்னு உட்காந்துக்கிட்டு வர மாட்டேங்குது.
ஆ ஆ அதுதான் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு போகிறது தான்.
ஆ அதான் அதான் சொந்த வீட்டு.
இப்போ சொந்த வீட்டுக்கு டெய்லி நம்ம போயிட்டு தான் வாரோம். எப்போ நைட்டு தூங்க போகிறோம்ல, அப்போ ஜீவன் வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு போகுது.
ம். ஆமா. ம்.
சொந்த வீட்டில் இருக்கும்போது இந்த வெளி உலகம் கிடையாது, பொண்டாட்டி புள்ள நமக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது, நாம் இருக்கிறன்றது கூட நமக்கு கிடையாது.
சரியா. ம்.
அப்போ சொந்த வீட்டில் இருக்கும்போது உள்ளுக்குள்ளே தான் வந்து வெளியில் இருக்கிறது எதுவுமே தெரியல இல்லையா?
ம். ம். ம்.
ஆ அதே மாதிரி தான் நம்ம வந்து சமாதிக்கு இந்த தவத்தில் இருக்கும்போது அதுவும் அப்பவும் உள்ளே போவோம்.
ஆமா.
உள்ளே போகும்போது நம்ம இப்போ உணர்வோடு இருக்கிறோம். இப்போ தூக்கத்தில் இருக்கும்போது உணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே தெரியல.
ம். ம்.
இப்போ நமக்கு அது தெரிய வருது. அது வந்து உயிர் போகுதோ அப்படின்னு நினச்சிருக்கோம். இல்லை, சொந்த வீட்டுக்கு போகிறோம்.
ம்.
அப்போ அங்கே ஒரு விழிப்புணர்வு வருது. அது இவ்வளோ நாள் தூக்கத்தில் அப்படியே போயிடும், நம்ம தூங்கி எழுந்திரிச்சிருவோம், அது தானாக நடக்குது. அதனால நமக்கு அதை பற்றி பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. சில பேர் அந்த ஜீவன் அப்படி உள்ளே போகும்போது உடம்பு அப்படி தூக்கி போடும், தூக்கி
ம் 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 ம்.
ஒரு ஜெர்க்.
போட்டு தூக்கம் வரும்.
ம்.
சாட்டையில அடிச்ச மாதிரி உடனே.
பார்த்துருப்பீங்க, அதை அனுபவிச்சிருப்பீங்க.
ம்.
இது வந்து என்ன அப்படின்னா அதில் கொஞ்சம் உணர்வு இருக்கும். அந்த தூக்கி போடுறது நமக்கு சில பேருக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ அதில் உணர்வோடையும் தூக்கத்தோடையும் இருக்கும்போது அந்த அந்த ஆக்ஷன் நமக்கு தெரியும். ஆனால் அது உள்ள கடைசி வரைக்கும் போகிற வரைக்கும் உணர்வு இருக்குதா அப்படின்னா இல்லை. அந்த செகண்ட் அப்படி உள்ளே போனோம்னு நமக்கு தெரியாது, இந்த உலகம் நமக்கு இருக்காது. ஆனால் சித்தவித்தை பயிற்சி பண்ணி நம்ம போகும்போது அது உணர்வோடு அந்த இடத்துல போவோம். அதனால நமக்கு அந்த பயம் வருது. அது நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம், போயிட்டு நம்ம திரும்பி வருவோம்.
ம். ம்.
ஆனால் நமக்கு பயம்.
பயம் வருமா வருமா
அந்த பயத்தை சாமி போகணுன்றாரு. நீ உன் வீட்டுக்கு சாதாரணமாக போயிட்டு வரணும், போகணும் வரணும். இப்போ நமக்கு போக்கும் வரவுமா தானே இருக்குது.
போயிடலாம்.
சமாதி நிலையை அடைஞ்சு திரும்பி வரணும்.
ஒரு போக்கு ஒரு வரவுல உணர்வு இருக்குது, ஒரு போக்கில் உணர்வே இல்லை. நம்ம யாரும் ஒரு துறவி மாதிரி நைட்டு பூரா இருக்கோம், விடிஞ்சவொடனே குடும்பஸ்தன் ஆயிடுறோம். ரைட்டா? நைட்டு பூரா தூங்கும்போது நம்ம எல்லாம் துறவி தான், நமக்கு யாரும் கிடையாது, சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, சொத்து பத்து எதுவும் கிடையாது, நாமளே கிடையாது.
ம். ஆமா.
ஆனால் முழிச்சவொடனே இந்த உலகம் வந்துடுதுல்ல.
ம்.
அப்போ தூங்குற சமயத்தில் உங்களுக்கு இந்த இந்த இப்போ இருக்கிற மாதிரியே தூங்குற சமயத்துலேயும் இருக்கணும்.
இருக்கும்.
அந்த உணர்வு வரப்போகுது, ஆனால் நம்ம பயந்துடுறோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா.
அது பயப்படக்கூடாதுன்னு சாமி சொல்கிறாரு.
ம்.
அதை பயப்படாமல் நீ உள்ளே போனீன்னா அங்கே இருக்கிற விஷயத்தை நீ அறிஞ்சிக்கலாம். அப்போ தான் நீ முழுமையாக அறிஞ்சது. அதுதான் உண்மையான ஞானம்.
உலகம்னா என்ன, நம்மன்னா என்ன?
இந்த உலகத்தில் இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஞானமோ இது அறிவோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு உள்ளே நீங்கள் உள்ளே போய் உணர்வோடு போய் அறிகிறதுக்கு பேர் தான் ஞானம். அப்போ தான் உங்களை நீங்களே அறிகிறீங்க. இதுதான் சாமி வந்து சித்தவாதத்தில் சொல்கிறார். அப்போ பயம் இருக்கக்கூடாது, சித்த வித்தியார்த்திக்கு பயம் இருக்கக்கூடாது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பயத்தினால என்ன நடக்குதுன்னா தேவையில்லாத ஒரு பாவ செயல் நடக்குது. இப்போ ஒரு பாம்பு வருதுன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த இடத்துல ஒரு ஆள் உட்காந்துருக்கோம், எல்லாம் எந்திரிச்சு வெளியே ஓடிடும். ஏன் தெரியுமா? நம்மளை கடிச்சு செத்துட்டோம்னா பயம்.
பயம். பயம்.
ஆனால் அது நம்மளை கடிக்காது. நீங்கள் இப்படி அத்தனை பேரும் இப்படியே உட்காந்துருந்தா அது எப்படி எந்த ரூட்டில் வருதோ அந்த ரூட்டில் வந்துட்டு அது அது எங்கே போய் செட்டில் ஆகணுமோ செட்டில் ஆகிக்கும்.
ம்.
யாரையும் அதை கடிக்கணுன்ற நோக்கத்துலலாம் அது வரல.
ம்.
ஆனால் நம்மளை கடிச்சிடுமான்னுட்டு நம்ம அதுக்கு முன்னாடி அதை அடிச்சிடுறோம்.
அடி.
அது ஒரு உயிரை கொல்ற மாதிரி பாவ செயலாயிடுதுல்ல.
ம்.
இதனால பயம் போக்கிட்டா அது அந்த உயிரை கொள்றதில்ல, உன் உயிரே கொண்டுக்கிறேன்னு அர்த்தம். எந்த ஒரு இதுவும் இப்போ நான் ஒரு ரோ ரோட்டில் போகிறீங்க, ஒரு தெருவில் நம்ம முன்ன பின்ன போகாத தெருவில் நாய் ஒரு பத்து நாய் குலைச்சிக்கிட்டு ஓடியாரோம்.
ம்.
பயந்தீங்கன்னா உங்களை கடிச்சிடும். பயம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது அப்படியே நிற்கும்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை ஏய் அப்படின்னு இல்லைன்னா ஓடுவோம்.
ம்.
அது செய்யக்கூடாது.
ம்.
அப்படியே சைலண்டாக நிற்கணும்.
ம்.
அந்த ஜீரோ மனநிலை வரணும்.
ம்.
அப்போ அந்த மனநிலை அதுக்கு தெரியும்,
ஆ. அதுக்கு முன்னால தெரியும்ல.
அதுக்கு முன்னாடியே தெரியும்.
ம்.
அப்போ அது சைலண்டாக நிற்கும்.
ம்.
அப்போ இவர் வந்து மேலான நிலையில் உள்ளவர் அப்படின்னு அது கம்முன்னு போயிடும்.
ம். ம்.
எல்லா ஜீவராசிகளோட சூட்சம பாயிண்ட் அதுதான்.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு புலியவோ சிங்கத்தையோ கூப்பிட்டு தடை கொடுப்பாங்க. அது எதனாலன்னா பயம் போயிடுச்சு.
ம்.
நம்மளை அடிச்சிருமோ கடிச்சிருமோ நம்ம பயம். இன்னொன்று, நம்ம எல்லாமே அசைவத்தை சாப்பிட்டு வச்சுருக்கோம். அசைவத்தை சாப்பிட்டா நம்ம உடம்பு பூரா வந்து மாமிச ரத்தம் வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை தூக்கிட்டு போயிடும்.
ம். ம்.
அதுதான் சாமி நம்மளெல்லாம் சைவமாக இருக்க சொல்லியிருக்காரு.
என்ன அலைகளே போய் அத மொத காமிச்சு குடுத்துருங்க.
ஆ என்ன அலைகள் போய் காட்டி கொடுத்துரும்ல.
என்ன அலைகளே போய் காமிச்சு குடுத்துரும். அது
அதுதான் எல்லாமே மனம் தானே.
ம்.
சுகு டிவிஎம் சுகு.
மரண பயமும் வரக்கூடாது.
மரண பயம் வரக்கூடாது, மரண பயம் வரக்கூடாது.
சுகுமாரா ஐயா?
அந்த மரண பயத்தை மோட்சமாக மாற்றிக்கணும்.
சுகுனியா?
ஆ.